மூணாறில் சீரமைப்பு வேலைகள் நடைபெற்று வரும் சாலையில் தனியார் கேஸ் ஏஜென்சி முன்னறிவிப்பில்லாமல் வாகனத்தை கொண்டு சென்றது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. ஈக்கா நகரில் கான்கிரீட் வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இடத்தில்தான் சட்டங்களை மீறி வாகனங்களை ஓட்டி சென்றது பிரச்சனைக்கு காரணமாக மாறியது. மூணார் நியூ நகருக்கு செல்லக்கூடிய சாலைதான் நவீனப்படுத்துவதின் பாகமாக கான்கிரீட் செய்யப்பட்டது. தினந்தோறும் ஏராளமான வாகனங்கள் கடந்து சென்று கொண்டிருந்த இந்த சாலை கான்கிரீட் செய்யப்பட்டதை தொடர்ந்து இதன் வழியாக உள்ள போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. ஆனால் முன்னெச்சரிக்கை மீறிதான் தனியார் கேஸ் ஏஜென்சி வாகனம் இதன் வழியாக கடந்து சென்றது பிரச்சனைக்கு காரணம்.
ஜில்லா பஞ்சாயத்துலேருந்து பவ்யா மெம்பரு, ஜில்லா பஞ்சாயத்து மெம்பர் வச்சா இருபது லட்சம் ரூபா. இந்த ரோடு பத்து பதினஞ்சு வருஷம் வேலைஞ்சி போட்டிருக்கோம். இன்றைக்கி இந்த கேஸ் கம்பெனிக்காரங்க இந்த ரோடை திறந்து யாருக்குமே தெரியாமல் திறந்து உள்ளே வண்டி ஏற்றினாங்க. ரோடெல்லாம் பொட்டி பொழிஞ்சு போச்சு. ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாருமே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றி தான் வருது. ஆட்டோவுக்கு எல்லாம் வேலை, டிரைவர் மாரெல்லாம் இடுப்பு ஒடிஞ்சு அதெல்லாம் மாதிரி ஒரு மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. இது இந்த கேஸ் கம்பெனி பேரில் ஒரு கேஸ் எடுக்கணும். அதுவும் அது மாத்திரம் இல்லாமல் ஆற்று புறம்போக்கு ஆற்றை வழி ஆற்றை மறைச்சி பாலம் கட்டிட்டு இருக்காங்க, இடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பாவப்பட்ட ஆளுங்க ஒரு சி ரெண்டு சென்ட் இடம் பிடிச்சா இங்கே உள்ள கவர்மெண்ட்டும் வில்லேஜ் ஆஃபீஸரும் தாசில்தார் எல்லாம் வந்துடுறாங்க, பஞ்சாயத்து உள்பட. இந்த பாலம் கட்டுறதுக்கு பஞ்சாயத்து அனுமதி கொடுத்துன்னு சொல்கிறாங்க. இது.
சாலையை அடைத்ததை தொடர்ந்து கிலோமீட்டர்கள் சுற்றி பயணம் செய்ய வேண்டிய நிலையிலுள்ள டாக்ஸி தொழிலாளிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
காலனி ரோடுன்றது ஏகதேசம் ஒரு ஐயாயிரம் குடும்பங்கள் ஜீவிக்கக்கூடிய ஒரு ரோடு. இந்த ரோடு வேலைஞ்சிட்டு பல வருஷமாச்சு. இதில் ஓடக்கூடிய வண்டிக்கு டெய்லி வண்டியினுடைய மெயின்டெனன்ஸ் பார்த்து டிரைவர்மாருக்கு தீரலை. இப்போ வந்திருக்கக்கூடிய ப ஜில்லா பஞ்சாயத்திலிருந்து இருபது லட்சம் ரூபா முடக்கி இந்த ரோடை வேலை செய்ய தொடங்கிட்டு நாலு நாள் தான் ஆகுது. இந்த காங்கிரீட் பண்ணிட்டு நாலு நாள் தான் ஆகுது. அப்போ நாலு நாளுக்கு முன்னால் இந்த ரோடெல்லாம் மறித்து இதெல்லாம் ஒன்று மறித்து வச்சிருக்கும் போது இப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜி இந்த கேஸ் கம்பெனின்னு சொல்லக்கூடியது, ஃபிக்ஸ் ஜோதின்னு சொல்லக்கூடியது ஒன்று, இந்த ஃபிக்கு மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிக்குள்ளே இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த மக்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஃபிக்ஸ் ஜோதியினுடைய குடோனை இங்கிருந்து மாத்துறதுக்கு உண்டான நடவடிக்கை இங்கே இருக்கக்கூடிய உத்தியோகமார் எடுக்கணும்.
எதிர்ப்பு அதிகரித்ததை தொடர்ந்து பஞ்சாயத்து அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வந்தனர்.
ഇത്രയും ആളുകൾ സഹകരിച്ച് ഇത്രയും ദിവസത്തേക്ക് നമ്മൾ റോഡ് ബ്ലോക്ക് ചെയ്തിരിക്കുന്നതാണ്. അതിലൊരു മര്യാദ ഇത്രയും ബാരിക്കേഡും തകർത്തുകൊണ്ട് നിങ്ങൾക്ക് ഈ വണ്ടി കയറ്റാൻ വേണ്ടി നിങ്ങൾക്ക് ആരാ പെർമിഷൻ തന്നെ? ഇതിന്റെ ഉത്തരവാദിത്തം ആരേക്കും?
வாகனம் இந்த பகுதியில் ஓட்டி சென்றது சம்பந்தமாக நஷ்ட இழப்பு கொடுக்க கிராம பஞ்சாயத்து தனியார் கேஸ் ஏஜென்சிக்கு நோட்டீஸ் கொடுத்துள்ளது. கூடாது தனியார் கேஸ் ஏஜென்சி இதற்கருகே பாலத்தின் வேலைகள் நடத்துவதாகவும் இது கிராம பஞ்சாயத்து அதிகாரிகள் ஒத்தாசை செய்து கொடுத்துள்ளதாகவும் டாக்ஸி தொழிலாளிகள் குற்றம் சாட்டுகின்றனர். News bureau, Munnar.